Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு தளபதி விஜய் அண்ணனோட மக்களுக்கு அப்டேட் கொண்டு வந்திருக்கேன், சென்னை புறநகர் மாவட்டம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ECR சரவணனாவை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. சோஷியல் மீடியாலும் சரி, எல்லாம் யூடியூப் வலைத்தளங்களிலும் அவர் பண்ணுற நிறைய நல்ல விஷயங்கள், வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி எல்லாம் நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொங்கலுக்கு நாங்கள் பண்ண வீடியோ நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கிராமம் செட்டப் பண்ணி ஸோ அதோட பேக் ட்ராப்பில் வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல நடந்ததுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு முக்கியமான இடம் சென்னை புறநகர் மாவட்டம். ஸோ சரவணண்ணா சார்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லைன் இந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. எல்லாமே தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவே கிடையாதுன்றாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்காக அவங்க ஒர்க் பண்ணுறவங்க. விடியகாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம படம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு டூ டூ தேர்ட்டி டைம்லலாம் நம்ம ரோட்டில் வரும்போதெல்லாம் அவங்க பெருக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறோம் அவங்க தான். ஏன்னா நிஜமாலே சொல்ல போனால் இந்த மழை டைம்லையும் சரி, ஸோ நமக்கு என்ன புயல் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளாம் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்க தான் வெளியே இறங்கி ஒர்க் பண்ணுறது. ஸோ அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த இயக்கமும் இதுக்கு இது இப்போ சமீப காலமாக சொல்ல ரொம்ப வருஷமாகவே பார்த்தீங்கன்னா எந்த அரசாங்கமும் எந்த இயக்கமும் அவங்களுக்கு உதவி பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ மக்கள் இயக்கம் சரவணா பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அதை பண்ணிட்டு வர்றாரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக பாத பூஜையெல்லாம் பண்ணி ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம இயக்கத்தில் நம்ம விஜயண்ணனோட மக்கள் இயக்கம் சார்பாக இவர் இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுறாருன்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ நூற்றி இருபது பேர் நூற்றி இருபது பேர்னா அவங்க குடும்பத்துக்கு தேவையான இப்போ கவர்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியல. நான் இவர் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் கரும்பு, கேலண்டரு, அந்த மாதிரி பொங்கல் அதுமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ பார்க்கும்போது இமீடியட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அங்கே இருக்கிறவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா வருஷமும் என்ன ஒரு நிகழ்ச்சி பொங்கல் தீபாவளி என்ன வந்தாலும் எங்களை முதல்ல வந்து சந்திக்கிறது தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது இப்போ ஆரம்பிக்கலைங்க, தொடர்ந்து பல வருஷமாக அவர் அங்கே பண்ணிட்டு இருக்காரு. அங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா தேனிலாம் இருக்கட்டும், அப்புறம் மதுரையாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம படம் லியோ ரிலீஸ் ஆயிடுச்சு. வயசானவங்களாம் நிறைய பேர் இப்போ நம்ம ஆசிரமத்துலலாம் சாப்பாடு போட போகும்போது கண்டினியூஸாக நம்ம கிட்ட கேட்குற ஒரு கேள்வி தான், நீங்கள் படம் வருது, விஜய் சாரோட படம் வருது, நீங்கள் வந்து சாப்பாடு போடுறீங்க, அதுக்கப்புறம் போயிடுறீங்க, ஆனால் எங்களால் அந்த படத்தை பார்க்க முடியலையே, சாப்பாடு போடுறது எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு ஒரு படம் பார்க்கணாங்க, நாங்கள்லாம் தேட்டரு போய் பல வருஷம் ஆகுது, ஸோ அவங்க படம்லாம் பார்க்கணும் எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்டே கோரிக்கை நிறைய வைப்பாங்க. ஸோ நம்ம எப்படி இந்த வயசானவங்களை எப்படி மேனேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போய் திரும்ப கூட்டிகிட்டு வந்து விடுறதுன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு பயத்தோடயே இருப்போம். ஆனால் சரவணா சார்பாக, அதாவது சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு லியோ படத்தை கூட்டு போய் டிசம்பர் மாதம் கூட்டு போய் அவரே வேன் வச்சு கூட்டிகிட்டு போய் எல்லாரையும் உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர்லேருந்து முப்பது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வயசானவங்க. ஸோ அவங்கெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, நான்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தேட்டருக்கு போனது, அதுக்கப்புறம் எங்களை கூட்டு போக ஆள் இல்லை, எங்களுக்கு யாருமே இல்லை. ஸோ மக்கள் இயக்கம் சார்பாக வந்து ஒரு படம் பார்க்குறதுன்றது அவங்க வாழ்நாளில் மறக்கவே முடியாது. இன்டர்வல் அதுமா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸு, அப்புறம் டீ காஃபி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேக்கு, தேட்டரில் கேக் கட் பண்ணி ஒரு செலிப்ரேஷனே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ சரவணாவும் அந்த டீம் வந்து இதுக்காக பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கணும். இன்னும் நலத்திட்ட உதவி மட்டும் கிடையாதுங்க, நிறைய நல்ல விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களுக்கு ஒரு ஆசை, வயசானவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம இது பண்ணணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னா அவங்களால போக முடியாது, நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கம் சார்பாக நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவை பற்றி, இந்த இந்த மாதிரி செயல்கள் மக்களுக்கும் செய்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் கமெண்ட்ஸ் நிறைய நான் பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் தான் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தளபதி விஜய் மக்களுக்கு அப்டேட் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டே இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை புறநகர் மாவட்டம் தளபதி மக்கள் இயக்க தலைமை சார்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி தி திரையுலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னொரு முப்பத்தொரு ஆண்டுகள் முடியுது. முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறாங்க. நாளைய தீர்ப்புன்ற படத்தில் வந்து நடித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் அறிமுகமாகி நீங்கள் பார்த்தா லியோ வரையும் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து அறுபத்தேழு படம் நடித்து அறுபத்தி ரெண்டாவது படம் நடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இதை முன்னிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோராம் ஆண்டு முன்னிட்டு முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பாலவாக்கம் விசாந்தி முதியோர் ஆதரவற்ற இல்லத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கு எழுபத்தஞ்சு பாட்டிங்களை வந்து கூட்டு வந்து அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முறை வந்து அன்னதானம் கொடுப்போம் அந்த ஆசிரமத்தில். அவங்க வந்து எங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க, உங்கள் விஜய் சார் படத்தை ஒரு வாட்டி கூட்டு எங்களை காட்டணும்னு கோரிக்கை வச்சாங்க. அதனால லியோ படத்துக்கு கூட்டு தேட்டர் க்ரௌடாக இருக்கிறதுனால இப்போ ஐம்பதாயிரம் நெருங்குன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆர் விஜய் பார்க் திரையரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பாட்டிங்களை கூட்டு வந்து அவங்களுக்கு வேன் வச்சு ஃபுட்டு காலைல ஃபுட்டு போட்டுட்டு இப்போ இன்றைய இடைவெளியில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள பத்திரமா போய் இறக்கி விடுற வரையும் எங்கள் மக்கள் இயக்க நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இந்த ஏற்பாடு செஞ்சுருக்கோம். படம் பார்த்துட்டு இருக்காங்க பாட்டிங்கெல்லாம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க இப்போ அந்த ஐநா வந்த சீன்லாம் வந்து பார்க்க சொல்ல ரொம்ப கை தட்டி மகிழ்ச்சியாக கொண்டாடினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
அடுத்த நிமிஷம் மிச்சம் இல்லாமல் வாழ்க்கை முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னு எங்கள் தளபதி சொல்லியிருப்பார். அதே போல் இன்றைக்கி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சந்தோஷத்தை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னும் வர காலங்களில் இன்னும் சிறுவர்கள் இந்த ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைங்களாம் கூட்டு வந்து படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். இனி வரும் காலங்களில் அது நடக்கும்ன்றது நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த இதுக்கு உறுதுணையாக இருந்த சென்னை புறநகர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்ற இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.